எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மரபணு வழியாக அது அல்லது இந்த மரபணு மூலமாக பெறக்கூடிய அந்த பரம்பரை அம்சங்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய இந்த புது புது யுக்திகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மரபணு அப்படின்னு சொல்கிறது ஞாபகம், மரபணு ஞாபகம் அப்படின்னா, அதாவது இப்போ நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குலத்தவர்கள், நம்முடைய இனத்தவர்கள் ஆகிய அவங்க அவங்கள்ட்ட இருந்து வந்த இந்த பதிவுகள் இருக்கு இல்லையா, அதைத்தான் நம்ம வந்து மரபணு ஞாபகம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ இந்த மரபணு ஞாபகத்தை நாம் எப்படி மாற்றி அமைக்கிறது அல்லது மாற்றி அமைக்கக்கூடிய புது புது யுக்திகள் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த மரபணு ஞாபகத்தில் வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்முடைய மனத்தை விட ஆயிரம் மடங்கு அதிக ஞாபகங்களை நம்முடைய உடல் வந்து கொண்டு இருக்குது. சரிங்களா? அதாவது நம்முடைய மனதை மனதை விட ஆயிரம் மடங்கு அதிகமான ஞாபகங்களை வந்து நம்முடைய உடல் வந்து கொண்டிருக்கு. இப்போ அந்த சம்ஸ்காரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம் அந்த வார்த்தை, அதாவது பரம்பரை பரம்பரை பரம்பரையாக அந்த பரிமாறப்படுகிற அந்த ஞாபகங்களினுடைய அந்த பதிவுகள். சரிங்களா? ஞாபகங்கள், பதிவுகள். அப்போ அந்த பதிவுகளுடைய இந்த மாபெரும் அந்த சுழலை வந்து இது குறிக்குது. சரிங்களா? இப்போ இல்லை சம்ஸ்காரா அப்படிங்கிற வார்த்தை என்னென்னா, இந்த பரம்பரை பரம்பரையாக பரிமாறப்படும் அந்த ஞாபகங்களுடைய அல்லது பதிவுகளின் அந்த மாபெரும் சூழலை வந்து இது குறிக்குது. சரிங்களா? இப்போ நம்முடைய முன்னோர்கள், குலத்தவர்கள், நம்முடைய இனத்தவங்க எல்லார்ட்ட இருந்தும் நமக்கு இந்த பதிவுகளை வந்து கொத்தாக நாம் பெற்று வச்சுருக்கிறோம். சரிங்களா? அப்போ இப்படியாக ஒரு குல குழந்தை வந்து மிக அபாரமாக இப்போ பாட்டு படிச்சு, இப்போ நம்ம இந்த சு நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் இந்த சிங்கர்லெல்லாம் பார்க்கும்போது சின்ன குழந்தைங்கள்லாம் அவ்வளோ அழகாக பாடுறாங்க இல்லையா? அப்போ நாம் அதை பார்க்கும்போது ஸோ என்ன அபாரமாக பாடுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ அந்த குழந்தை மிக அபாரமாக பாட்டு பாடினா சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், ஓ ஆஹா ஆஹா ஓஹோன்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து அவங்களுடைய சம்ஸ்காரா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறிப்பிட்ட திறமை வந்து அந்த குழந்தைக்கு பரம்பரை தேக்கத்திலிருந்து அவங்களுக்கு கொடையாக வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அந்த அந்த மரபணு அந்த ஞாபகங்கள் அப்படிங்கிறது அப்படிங்கிறது சாதகமாக, அது வந்து சாதகமாக சாதகமான ஆனதும் அல்ல, ஒரு பாதகமானதும் கிடையாது. அதை நாம் எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறதுல தான் அந்த வித்தியாசம் இருக்குது. அது சாதகம்னு சொல்ல முடியாது, ஒரு பாதகம்னு அது செய்யும்னு சொல்ல முடியாது. அதை நாம் எப்படி கையாள்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த இந்த வித்தியாசங்கிறது இருக்குது. அப்போ நம்ம முன்னோர்களுடைய இந்த ஞாபகங்களை நமக்குள்ளே நாம் வச்சுருக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் மரபணு ஞாபகம். ஆனால் இந்த ஞாபகம் வந்து நம்மை பிணைக்க ஒரு கட்டுப்பாடாக இருக்காங்கிறத பார்க்கணும், அல்லது சாதகமாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ அந்த ஞாபகத்திலிருந்து நாம் வந்து எவ்வளோ தூரம் நம்ம இடைவெளி உண்டாக்கி அல்லது இடைவெளியை உருவாக்கி வச்சுருக்கிறோம் என்பதை பொறுத்து தான் அது. சரிங்களா? இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இறந்து போனவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே நம் மூலமாக அவங்க வாழ் வாழ்ந்திட பல பல வழிகளில் அவங்க முயற்சித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, ஏன்னா இது முன்னோர்கள், நம்முடைய குலத்தவர்கள் அவங்கள்ட்ட இருந்து இருக்கக்கூடிய அந்த பதிவுகளை நாம் சேர்த்து வச்சுருக்கிறோம். அப்போ அந்த இறந்தவர்கள் வந்து நம் மூலம் வாழ அவங்க வந்து க முயற்சித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து குழந்தை வந்து பெற்றுக்கொள்கிறாங்க இல்லையா, அது வந்து என்னென்னா தங்களுடைய மரபணு என்னும் அந்த பரம்பரை பொருளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து அழிவற்றதாக ஆக்கும் வழியாக, அழிவற்ற அழிவற்றதாக ஆக்கக்கூடிய வழியாக தங்களுடைய காலத்துக்கு பிறகு தாங்கள் வந்து தொடர்ந்து அந்த வாழ்வதை அது உறுதிப்படுத்தும் விதமாக இருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மரபணு வழியாக வரக்கூடிய அந்த ஞாபகங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து அழிவற்றதாக ஆக்கணும், அழிக்கு அழிவில்லாமல் அடுத்த சந்ததியினருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கவுங்க குழந்தைங்கள ஒருத்தவங்களும் வந்து குழந்தைய பெற்றுக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தங்களுடைய காலத்துக்கு பிறகும் தாங்கள் தொடர்ந்து வாழ்வதாகத்தான் அது அர்த்தம். சரிங்களா? அப்போ தங்க தங்கள் வந்து கா தங்களுடைய காலத்துக்கு பிறகும் தாங்கள் தொடர்ந்து வாழ்வதை உறுதிப்படுத்தக்கூடிய வழியாக அது இருக்குது. சரிங்களா? அது வந்து இந்த பரம்பரைகள் பரம்பரைகளினுடைய அந்த ஒரு பாதை அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ காலமாக காலமாக தொடர்ந்து வாழும் அப்படிங்கிறதுனால அவங்க அவர்களது அந்த நம்பிக்கையினுடைய ஒரு சின்னமாக அது வந்து இருக்குது. அதாவது குழந்தை பெற்றுக்கொள்வது, இப்போ நம்ம எல்லாருமே குழந்தை பெற்றுக்கிறாங்க இல்லையா, ஏன் அப்படின்னா இந்த மரபணு ஞாபகங்கள் வந்து அழிவில்லாமல் தொடர்ந்து அடுத்த காலத்துக்கும் அது வந்து போய் தொடர்ந்து அது வந்து வாழ்வதை உறுதிப்படுத்துவதற்காக அவங்க அந்த மாதிரி குழந்தையெல்லாம் பெற்றுக்கிறாங்க. அப்போ இது பர பரம்பரையினுடைய காலங்காலமாகவே இந்த மரபணுங்கிறது தொடர்ந்து வந்து நம்முடைய சந்ததியினர் வழி அது வாழ்ந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த மரபணு ஞாபகத்தை ஞாபகத்தோட தன்னைத்தானே நீட்டித்து கொள்ளக்கூடிய ஒரு இயல்பாகவும் இது இருக்குது. இப்போ நம் முன்னோர்களினுடைய ஒரு கைப்பொம்மையாக நாம் வந்து வாழக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா முதல்ல நாம் ஒரு தனி மனிதன் ஒரு த ஒரு தனி மனிதனாக இருக்கக்கூடிய அந்த வழியை நாம் கண்டறியணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நாம் வந்து நம்முடைய முன்னோர்களுடைய கைப்பொம்மையாக இருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய குலத்தவர் அல்லது முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதே தான் நம்ம வழக்கமாக பண்ணிகிட்டு இருப்போம். ஒரு பழக்கமாகவோ வழக்கமாகவோ ஒரு நம்பிக்கையிலோ அந்த மாதிரி தான் நம்ம அதே ஒரு எல்லைக்குள்ளேயே நாம் இருப்போம். அது நம்ம நம்ம அது வந்து நம்மளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். அதிலிருந்து நாம் அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நம்ம வந்து வெளியே போக மாட்டோம், அதே தான் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ அது என்ன அர்த்தம்? முன்னோர்களுடைய கைப்பொம்மையாமே நம்ம வாழ்கிறோம்னு அர்த்தம். ஆனால் அப்படி நம்ம வாழக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நாம் ஒரு தனி மனிதன் அப்படி இருக்க தனி மனிதனாக இருக்கக்கூடிய இந்த வழிகளை நாம் வந்து கண்டறியணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆன்மீக முறை அப்படின்னு அப்படிங்கிறது தனிப்பட்ட ஒரு தன்மை என்ற அந்த பொய்யை வந்து கரைப்பது அப்படின்னு நம்ம கரைப்பது பற்றியது. அப்படி இருந்தாலும் நாம் ஒரு தனித்தன்மைன்னு சொல்ல முடியாது முடியாது இல்லையா? எல்லாமே இந்த நம்ம ஐம்பூதங்களோட இயற்கையோட பிரபஞ்சத்தோட ஒன்றி வாழக்கூடியவங்க.
அதனால் நாம் தனின்னு கிடையாது இல்லைங்களா? ஆனாலும் இந்த ஒரு விஷயத்தில் பார்க்கும்போது நாம் ஒரு தனி மனிதராகணும் அப்படின்னா நாம் நாம் என்பது பல பல தாக்கங்கள் தாக்கங்களினுடைய ஒரு விளைவாக நாம் இருக்கும்போது நாம் என்பது கூட்டமாக கூட்டம் அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம பல பல தாக்கங்கள் அல்லது பல பல ஞாபகங்களுடைய விளைவாக நாம் இருக்கும்போது இப்போ நாம் அப்படிங்கிறது நாம் யாருன்னா நம்ம ஒரு தனி தனியான ஒரு மனிதன் அப்படின்னு சொல்ல முடியாது. நாம் வந்து கூட்டம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நமக்குள்ள எல்லாருடைய கர்மாவும் நம்மளுடைய பதிவுகள் வந்து நமக்குள்ளே இருக்குது. அதனால் வந்து நாம் என்பது கூட்டம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நாம் என்பது ஒரு குலத்தினுடைய தாக்கமாக அது இருக்கும்போது நமக்குள்ள அந்த மாற்றம் அப்படிங்கிறது நிகழ சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருடைய கர்மாவும் இப்போ ஏன்னா கர்மாவினுடைய எட்டு பரிமாணங்கள் அப்படிங்கிற ஒரு ஆடியோ போட்டிருக்கேன். அப்போ அதில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து பூத அளவிலான க கர்மா இருக்குது, அதாவது அதாவது கூட்டு கர்மா பூத அளவிலானது, அப்புறம் வந்து அணு அளவிலான கர்மா, இந்த மாதிரி மரபணு கர்மா, பரிணாம க கர்மா, இது எல்லாமே வந்து கூட்டு கர்மா. இது போல் தனி கர்மா வேற நமக்கு இருக்குது. அப்போ இத்தனை கர்மாவும் கொண்டு இருக்க நாம் வந்து தனி கிடையாது. நம் நாம் யாருன்னா நாம் கூட்டம்தான் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ நாம் எப்போவுமே ஒரு குலத்தினுடைய தாக்கமாக அல்லது மு ஒரு மரபணுனுடைய தாக்கமாக நாங்கள் இருக்கும்போது நமக்குள்ள எந்த மாற்றமும் நிகழ அங்கே வாய்ப்பே இல்லை அல்லது சாத்தியமே இல்லை. அப்போ ஒரு தனி மனிதனை தான் நாம் வந்து மாற்றியமைக்க முடியும், சரிங்களா? அதே மாதிரி என்ன கூடவே இருப்பவர் வந்து அடையிறதுக்கு ஒருபோதும் அங்கே ஞானம் அடையவும் அங்கே வந்து வாய்ப்பு கிடையாது. ஒரு தனியாக இருக்கிறவங்கள மட்டும்தான் நம்ம வந்து ஒரு தனி மனிதரை தான் மாற்றியமைக்க முடியும். அதுக்கு அதே மாதிரி அங்கே தனிநபரை தான் நம்ம ஞானம் அடையவும் வைக்க முடியும். ஆனால் ஞானம் என்பது ஒரு தனி மனிதருக்கு தனி மனிதனுக்கு தான். நம்முடைய பரம்பரை ஞாபகம் ஞாபகம் தான் நம்முடைய அந்த வாழ்க்கையை வந்து என்ன ஆகுதுன்னா இயக்குது, சரிங்களா? இப்போ ஒரு தனி மனிதன் அப்படின்னா அவனுடைய தனி கர்மா அதில் இருக்கும். மற்ற கூட்டு கர்மாலாம் இல்லாமல் தங்களுடைய தனி கர்மாவை அவங்க வந்து அதை தீர்த்துட்டு அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஞானத்தில் அவங்க வந்து இப்போ ஞானம் அடையலாம் அவங்க. ஆனால் நான் எப்படின்னு சொன்னாலே இப்போ நாம் வந்து ஒரு கூட்டமாக தான் இருக்கிறோம். நாம் நாம் என்பது ஒரு கூட்டம் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எல்லா கூட்டு கர்மாவும் நமக்குள்ளே இருக்குது. பின்ன நம்மளுடைய தனி கர்மா வேற நமக்குள்ளே இருக்குது. அப்போ எல்லா பதிவுகளும் இருக்கிறதுனால நாம் வந்து ஒரு கூட்டம் தான் சொல்ல முடியும். அப்போ யார் வந்து ஒரு தனி மனிதராக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்குள்ள ஒரு ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். அவங்களுக்கு ஞானம் என்பதும் அங்கே வந்து சாத்தியம் அப்படி வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய இந்த பரம்பரை ஞாபகம் தான் நம்முடைய வாழ்க்கையை வந்து இது இயக்குது. நம்முடைய சு சுதந்திரம் வந்து பறிபோறதுக்கு காரணம் நம்ம வந்து ஒரு சிறைச்சா ஒரு சிறைச்சாலையோ அல்லது நம்ம சொந்த சம்ஸ்காரங்களோ அதாவது ம மரபணு வந்து ஞாபகமானாலும் ஞாபகமாக ஒரு பொருட்டே கிடையாது, சரிங்களா? அதை வந்து நாம் ஒரு நம்முடைய அந்த சுதந்திரம் வந்து பறிபோதனை போ போனதுக்கு காரணம் நாம் வந்து ஒரு சிறைச்சாலையாக சிறைச்சாலையோ அல்லது நம்முடைய சொந்த சம்ஸ்காரங்களா சம்ஸ்காரங்களோ அல்லது நம்முடைய இந்த மரபணு அந்த ஞாபகங்கள் இருக்கு இல்லையா, அதுவோ அல்லது பரிணாம ஞாபகமோ அப்படிங்கிறது ஒரு பொருட்டு கிடையாது, சரிங்களா? ஆனால் நம்ம வாழ்க்கையில் அவைகள் வந்து விவரிக்க முடியாத துன்பத்தை வந்து நமக்கு வந்து என்ன செய்யுது அப்படின்னா அந்த அந்த நமக்கு வந்து ஊடுருவி வர்றதை நாம் கவனிக்க முடியும். அப்போ அது ஏன் அப்படின்னு நமக்கு வந்து புரியாது. சில நேரம் வந்து இந்த நம்மளுடைய வாழ்க்கையில் விவரிக்க முடியாத துன்பங்கள் ஊடுருவி பரவுவதை நாம் கவனிப்போம். ஆனால் அது ஏன்னு நமக்கு புரியாது. ஆனால் நம்முடைய உயிர் முழுவதுமே ஒடுக்கப்படுவதாக நாம் அந்த நேரத்தில் உணர்றோம், சரிங்களா? நமக்கு நிறைய பிரச்சனைகளோ துன்பங்களோ நோய்களோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் மனிதனுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ அப்படி வரும்போது அது வந்து நம்முடைய உயிர் முழுவதையும் ஒடுக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் சில பிரச்சனைகளோ நோய்களோ நடந்ததே நடந்து கொண்டிருப்பதாகவும் நமக்கு தெரியும். அப்போ இந்த மரபணு ஞாபகம் வந்து நமக்கு வந்து அவசியம்தான். ஆனால் அதே நேரத்தில் நம்ம வந்து உயிர் பிழைப்பதற்கும் இந்த பரம்பரை தொடர்ச்சிக்கும் அதனுடைய நன்மைக்காகவும் இது அவசியம். ஆனால் அதே நேரம் அந்த ஞாபகத்திலிருந்து நாம் ஒரு இடைவெளி வச்சுக்கொள்கிறதும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ மரபணு ஞாபகம் வந்து நமக்கு தேவையானா எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் தேவைன்னா இந்த உயிர் பிழைப்பதற்கு அல்லது ஒரு பரம்பரை தொடர்ச்சிக்கு இப்போ அதனுடைய நன்மைக்கு இதுக்கு வந்து நம்ம தேவைன்னு சொல்லலாம். ஆனாலும் எல்லா நே விஷயங்களுக்கும் இந்த ஞானம் அடையதுக்கோ அல்லது ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனுக்குள்ள மாற்றம் ஏற்படுவதற்கோ இந்த மரபணு ஞாபகம் இருக்கக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா நாம் அவற்றுடன் ஒரு இடைவெளி வச்சுக்கொள்வது அவசியம். அப்போ தான் வந்து ஒரு விழிப்புணர்வான ஒரு ஒரு சுதந்திரமான ஒரு சந்தோஷமான அந்த வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். அப்போ நாம் வந்து நம்முடைய உடலினுடைய ஒவ்வொரு செல்லுமே வந்து ததும்பிக் கொண்டு இருக்குது. இந்த ஞாபகத்துலேருந்து இந்த ஞா எப்படி வந்து விலகிறது அப்படிங்கிறத வந்து அவங்க இதை ஒவ்வொரு செல்லுமே வந்து அதில் ததும்பி கொண்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த மரபணு ஞாபகத்தை வந்து பயன்படுத்தி இந்த மனித திறனை மேம்படுத்தி நம்ம வெற்றியை அளிக்கவும் ஒரு நுட்பமான அந்த விஞ்ஞானத்தை வந்து இந்த ஆன்மீக பாரம்பரியங்கள் வந்து உருவாக்கி வச்சிருக்கு. ஏன்னா இப்போ மரபணு ஞாபகம் அப்படின்னு சொன்னது இது ஒரு சாதகமும் கிடையாது, ஒரு பாதகமும் கிடையாது. அதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம், அந்த கையாளுற விதம் அதை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ இந்த மரபணு ஞாபகங்கள் வந்து நம்முடைய ஒரு இந்த உலகத்தில் ஒரு பிழைப்பு நடத்துறதுக்கோ அல்லது ஒரு பரம்பரை தொடர்ச்சிக்கோ அல்லது உயிர் பிழைப்பதற்கோ அல்லது அதனுடைய நன்மைக்காகவோ அது அவசியம்தான், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அதிலிருந்து கொஞ்சம் இடைவெளி வைத்துக் கொள்வதும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா தான் நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷமாக சுதந்திரமான வாழ்க்கையாக நம்ம வந்து வாழ முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த மரபணு ஞாபகத்தை பயன்படுத்தி மனித திறனை வந்து மேம்படுத்தக்கூடிய அந்த ஒரு வெற்றியை அளிப்பதற்காக நுட்பமான விஞ்ஞானங்களை இந்த ஆன்மீக பாரம்பரியங்கள் பாரம்பரியங்கள் வந்து அதுக்காகவே உண்டாக்கி வச்சிருக்கு.
அப்போ இங்கே மரபணு ஞாபகம் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய குலத்தவர்கள், இனத்தவர்கள், நம்முடைய மூதாதையர்கள், அவர்களுடைய ஒரு ஞாபகங்கள் அல்லது கர்மாக்கள் எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. சரிங்களா? அப்போ அதை எப்படி நாம் அதிலிருந்து நாம் எப்படி கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய ஆன்மீக பாரம்பரியங்கள் நிறைய விஷயங்களை உருவாக்கி வச்சிருக்கு, நமக்கு கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தோன்னா, நம்முடைய இந்த ஆன்மீக வளர்ச்சிக்கும் அந்த முக்திக்கும் வந்து அது வந்து துணையாகும்படி இந்த மரபணு ஞாபகத்திலிருந்து நாம் ஒரு விழிப்புணர்வாக ஒரு இடைவெளியை நாம் ஏற்படுத்தி கொள்ள இந்த ஆன்மீக விஞ்ஞானம் நமக்கு வழிகாட்டுது. சரிங்களா? அதாவது இப்போ என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து இறந்த உடனே அவருடைய அந்த குடும்பத்தார் வந்து என்ன அப்படின்னா என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து சில வ வழக்கங்கள், அந்த சடங்குகள் இதெல்லாம் செய்வாங்க இல்லையா? ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தார் இதை செய்கிறது வழக்கம். அதாவது இந்த முறைகள் வந்து நமக்கு என்ன, ஏன் ஏன் இந்த சடங்குகள் இறந்தவர்கள் செய்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த முறைகள் வந்து நமக்கு நேசமானவர்களுடைய நினைவை நாம் கௌரவிப்பதை வந்து குறிப்பதாக இருக்கலாம். அதே சமயம் அவர்களுடைய தாக்கத்திலிருந்து நாம் விடுபடக்கூடிய ஒரு முயற்சியாக அது அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அந்த இறந்த வீட்டில் உள்ள அவங்க அந்த குடும்பத்தார் வந்து அந்த இறந்தவங்களுக்கு சில ஒரு சடங்கு சம்பிரதாயங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? அது ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஓகே, ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க அந்த நேசமானவர்களுடைய ஒரு நினைவை நாம் கௌரவிப்பதாக இருக்கலாம். இல்லைன்னா இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அவங்களுடைய அந்த தாக்கத்திலிருந்து, அதாவது அந்த மரபணு தாக்கம், அந்த தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய முயற்சியாக அதை வந்து பண்ணுறாங்க. அந்த மரபணு தாக்கத்திலேருந்து விடுபடுறதுக்காக அந்த மாதிரி பண்ணுற பண்ணுறாங்க. அப்போ இந்த சடங்குகள் செய்யப்படுவது வந்து நமக்கு முன் வாழ்ந்த அந்த தலைமுறைக்காக மட்டும் இல்லை. இப்போ வந்து சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ தெவசம் அப்படிலாம் கொடுப்பாங்க இல்லையா? அது அப்படி கொடுக்கும்போது சிலர் வந்து மூணு தலைமுறையில் அவங்க அவங்க பாட்டி பேர் தாத்தா பேர் சொல்லுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. தாத்தா பேர், ஆச்சி பேர், பூட்டம் பூட்டி, ஓட்டை ஓட்டி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மூணு தலைமுறைக்கோ ஒரு அஞ்சு தலைமுறைக்கோ ஏழு தலைமுறைக்கோ அந்த மாதிரி சில சடங்குகள் அப்படிங்கலாம் செய்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த சடங்குகளுடைய மாறுபட்ட வடிவங்கள் வந்து ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும் தக்கன வெவ்வேறாக இருக்குது. ஆனால் அந்த அப்போ வந்து இது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இறந்தவர்களை இறந்தவர்களிடமே விட்டுருங்க, இறந்தவர்களை இறந்தவர்களிடமே விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லி இயேசு தன்னுடைய சீடருக்கு வலியுறுத்ததாக சொல்கிறாங்க அந்த அந்த வாசகம். அப்போது நாம் வந்து உண்மையிலேயே வந்து உயிரோட்டமாக இருக்கணும்னு விரும்பினா அதை நாம் கண்டிப்பாக இந்த சடங்குகளை நம்ம செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை இறந்தவர்களுக்கான அந்த சடங்குகள் செய்வாங்களே, அதை நாம் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து மூணு தலைமுறைக்கோ ஏழு தலைமுறைக்கோ அஞ்சு தலைமுறைக்கோ அது வந்து அந்த ஒவ்வொருத்தருடைய கலாச்சாரங்களில் என்ன விதத்தில் இருக்கோ அது மாதிரி இந்த மாதிரி சடங்குகள் இறந்தவர்களுக்குன்னு செய்யுது. எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னா ரெண்டு ரீசன் வந்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து அவங்க வந்து அவங்களுடைய அவங்களுடைய இந்த நேசமானவர்களுடைய அந்த நினைவை நாம் கௌரவிப்பதற்காக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று அவங்களுடைய தாக்கத்திலிருந்து நாம் விடுபடணும் அப்படிங்கிற முயற்சியை அவங்க எடுக்கிறாங்க. அந்த மரபணு அந்த தாக்கத்திலிருந்து நாம் வந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விஷயத்தை சடங்குகளை செய்கிறாங்க இறந்தவர்களுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நாம் உண்மையிலேயே வந்து உயிரோட்டமாக நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா நாம் கண்டிப்பாக இதை மாதிரி சடங்குகள்லாம் செய்யணும். அப்போ இறந்த காலத்தினுடைய அந்த சுவடுகளை நாம் துடைத்துட்டு இன்று புதிதாக நாம் வாழ்வதற்கான நம்முடைய ஆசையை குறிப்பு தான் இந்த சடங்குகள். சரிங்களா? அப்போ இறந்த காலத்து சுவடுகள் தான் தொ துடைக்கணும், துடைச்சி நம்ம நம்ம வந்து நீக்கணும் இல்லையா? அப்போ தான் புதிதாக புதுசான நம்ம வாழ்வதற்கான ஒரு ஒரு ஆசையை குறிக்கிறது தான் இந்த சடங்குகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நாம் புதியதொரு தொடக்கத்தை நாம் விரும்புகிறோம், நம்முடைய கதையை நாம நாமே எழுதுறதுக்கு விரும்புகிறோம் அப்படின்னா இந்த இறுதி சடங்குகள் வந்து அதோடு கூட சேர்ந்து சில யோக பயிற்சிகளும் இது வந்து வலிமை சேர்ப்பதாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சில இடங்களில் வந்து இந்த இறுதி சடங்குகள் பண்ணுறதோட இந்த ஆன்மீக சில பயிற்சிகளும் வந்து யோக பயிற்சிகளும் வந்து செய்யும்போது கொஞ்சம் வலிமை அதிகமாக அதுக்கு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ இது வந்து ஒரு வகையான முறை, நம்முடைய மரபணு தாக்கத்திலிருந்து நாம் வந்து வெளிவருவதற்கான முயற்சி, இது ஒரு முயற்சி. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆன்மீக தீட்சை எடுக்கிறாங்க இல்லையா, அது வந்து எப்படி என்பது நம்முடைய சக்தி உடலில் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் நம்முடைய மரபணு ஞாபகத்துக்கும் நமக்கும் ஒரு இடைவெளியை அது உருவாக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஆன்மீக தீட்சை எடுக்காங்கிறீங்க இல்லையா, அந்த ஆன்மீக தீட்சை என்பது நம்முடைய சக்தி உடலில் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அவங்க செய்யும்போது அந்த மரபணு ஞாபகத்திலிருந்து அதுக்கும் நமக்கும் ஒரு இடைவெளியை அது உருவாக்குது. அப்போ இது ஒரு வழின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாவது வந்து இந்த ஆற்றலுடன் சக்தியூட்டப்பட்ட தெய்வ உருவங்கள் பல வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட செ செயல்பட அது வந்து இதுவும் ஒரு காரணம். அதாவது இந்த ஆற்றல் ஆற்றலோட சக்தி ஊட்டப்பட்ட தெய்வ உருவங்கள் பல தெய்வ உருவங்களை பிரதிஷ்டை செய்கிறாங்க இல்லையா, அதுவும் வந்து இது ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட சமூகம் அல்லது குலத்தினுடைய நன்மைக்காக உருவாக்கப்பட்ட அந்த குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை போய் கும்பிடுறாங்க இல்லையா, அதை சொல்கிறாங்க. அப்போ இந்த குறிப்பிட்ட சமூகம் அல்லது குலத்தினுடைய நன்மைக்காக உருவாக்கப்பட்ட அந்த குல தெய்வங்கள் இருந்து இருக்குது. இப்போ ஒருவர் வந்து அந்த சக்தி வடிவத்துக்கு செய்ய வேண்டிய செய்முறையெல்லாம் அல்லது சடங்கு இதெல்லாம் நம்ம செ நம்ம வந்து செஞ்சால் போதும், அந்த குலத்தை சேர்ந்த எல்லோருக்குமே அதனுடைய பயன் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதுவும் வந்து ஒரு மரபணு மரபணு ஞாபகத்திலேருந்து நாம் ஒரு சின்ன இடைவெளியை ஏற்படுத்துறதுக்கு உள்ள வழிகளை சொல்கிறாங்க. அப்போ இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த ஆற்றலுடன் அந்த சக்தி ஊட்டப்பட்ட அந்த தெய்வ உருவங்கள் பல பிரதிஷ்டை செய்யப்பட்டு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அதாவது இந்த சமூகம் அல்லது குலத்தினுடைய நன்மைக்காக உருவாக்கப்பட்ட அந்த குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்குது. ஒருவர் அந்த சக்தி வடிவத்துக்கு என்னென்ன செய்யணுமோ, சடங்குகளோ அல்லது பூஜைகளோ எதை பண்ணணுமோ அதை பண்ணும்போது அந்த அந்த சடங்கு நாம் செஞ்சாலே போதும், அந்த குலத்தை சேர்ந்த எல்லோருக்குமே அதனுடைய பயன் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா குலதெய்வம்னு சொல்லும்போது அந்தந்த குலத்துக்கான ஒரு பல அந்த அந்த தெய்வம் வந்து அந்த அல்லது அந்த சக்தி ஊட்டப்பட்ட அந்த அந்த தெய்வ உருவங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த தெய்வங்கள் வந்து அந்தந்த குலத்துக்குன்னு இருக்கிறனால அந்தந்த குலத்துக்கு தான் நன்மை செய்யும் அது. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அந்த சடங்குகள் செய்யும்போது அந்த குலத்தை சேர்ந்த எல்லோருக்குமே அந்த பயன் வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு வழி என்ன சொல்கிறாங்கன்னா, சில யோக பயிற்சிகளின் மூலம் கூட இப்படி செய்வது சாத்தியம். அதாவது ஒரு மரபணு பொருள் கொண்ட, அதாவது ஒரே ம மரபணு அந்த ஞாபகம் அல்லது கர்ம பொருள் கொண்ட நூறு பேரை எடுத்துக்குவோம். அதில் பத்து பேருக்கு நாம் சக்தி மிக்க யோக பயிற்சிகளை நம்ம கற்றுக் கொடுத்தா ஒரு முப்பது மாதம் கழித்து நம்ம பார்த்தோம்னா இந்த யோக பயிற்சியினுடைய அந்த பயன்கள் வந்து அந்த நூறு பேருக்குள்ளும் வெளிப்படுவதை நாம் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இது விதம் ஒரு விதமான யோக பயிற்சி இது, சரிங்களா? அப்போ இப்படி யோக பயிற்சிகளை கொடுக்கும் போதும் இந்த மரபணுலேருந்து நாம் வந்து இடைவெளி விட்டு இருக்க முடியும். அப்போ இந்த ஒரு நூறு பேரை ஒரே மரபணுவை கொண்ட ஒரே மரபணு கர்ம பொருளை கொண்ட அந்த நூறு பேரை செலக்ட் பண்ணி அதில் வந்து நாம் அவங்களுக்கு அந்த நூறில் பத்து பேருக்கு மட்டும் நம்ம யோக பயிற்சியை கொடுத்தா ஒரு மூ முப்பது மாதம் கழித்து நம்ம பார்த்தோம்னா நூறு பேருக்கும் அந்த ப இவங்க செஞ்ச பத்து பேர் செஞ்ச அந்த யோக பயிற்சியினுடைய பலன் வந்து அவங்களுக்கும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ இந்த அடுத்தது இன்னொன்று என்ன வழி சொல்கிறாங்கன்னா, இந்த விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந் அப்படி சொல்லப்படுகிற அந்த ஆகாச உடல், அதை ஒருவர் வந்து தொடும்போது தன்னை போல அதே அந்த சம்ஸ்காரங்களை கொண்ட மற்றவர்களுடைய மீதும் அது தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆகாச உடலில் நமக்கு வந்து அளிக்கப்படும் அந்த தீட்சை இருக்கும் இல்லையா, அதாவது சக்தி உடல் மீதும் அவங்க வந்து தீட்சை கொடுக்குறாங்க. சிலர் வந்து ஆகாச உடலில் அளிக்கக்கூடிய அந்த தீட்சையினுடைய விஷயங்களும் இருக்குது. அப்போ இந்த ஆகாச உடலில் வந்து அளிக்கக்கூடிய அந்த தீட்சையினுடைய பயன்கள் வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் அது வந்து அந்த ஒரு தாக்கத்தை வந்து அது ஏற்படுத்துது. அந்த அந்த ஒரு அதனுடைய அளவு வேணால் சிலருக்கு குறைவாக கூட இருக்கலாமே ஒழிய ஒவ்வொரு தலைமுறைக்கும் வந்து ஒரு அடிப்படையான இந்த பொறுப்புன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து விஞ்ஞானமய கோஷங்கிற அந்த ஆகாச உடலில் தொட்டு தொடும்போது அந்த ஒரு அதுக்கேற்ற அந்த தீட்சையை கொடுக்கும்போது அந்த குலத்தில் உள்ள எல்லோருக்குமே அதனுடைய பயன் கிடைக்கி அப்படிங்கிறதே இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்போ நமக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு இருக்குது, அதை நாம் வந்து நிறைவேற்ற வேண்டணும் நிறைவேற்றணும் அப்படின்னா இன்று நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதை பற்றி உண்மையான அக்கறை கொண்ட கொண்டால் மட்டுமே நமக்கு வந்து முடியும் இல்லையா? நமக்கு வந்து நாம் நமக்கு நாமே பொறுப்பு ஏற்பது மூலம் அடுத்த தலைமுறைக்கு உதவுவது நம்முடைய கடமை, சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு ஒரு கர்மாக்களையும் வந்து நமக்குள்ளே இருக்கக்குள்ள எல்லா கர்மமும் நம்முடைய சந்ததியினருக்கும் கடத்தப்படுது. அப்போ நாம் எப்படி இருக்கணும், அப்போ நம்ம எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்பு அப்படிங்கிறத நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் உதவுறது அப்படிங்கிறது நம்முடைய கடமை. அப்போ நம்முடைய இந்த மரபணு ஞாபகம் வந்து நம்மிடம் எந்த தாக்கத்தையும் எந்த தாக்கத்தையும் இது ஏற்படுத்த முடியாத அளவுக்கு நாம் வந்து நம்முடைய அந்த நம்மை வந்து நாம் உயர்த்தி கொள்ளக்கூடிய அந்த வழி இருக்கு இல்லையா, அதுதான் இந்த யோகம், அந்த தியானம் பண்ணுறது, யோக விஞ்ஞானம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த வந்து இது பல வகையான வழிமுறைகளை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மரபணு அல்லது அதாவது மரபணு ஞாபகம் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய மூத்தோர்கள், நம்முடைய இனத்தவர்கள், நம்முடைய குலத்தவர்கள், அவர்கள் மூலம் வரக்கூடிய அந்த ஒரு ஞாபக பதிவுகள், அதாவது டிஎன்ஏல இருக்கக்கூடியது இல்லையா. அப்போ இதை நாம் எப்படி வந்து இது வந்து முழுவதும் சாதகம்னு சொல்ல முடியாது, பாதகம்னு சொல்ல முடியாது. ஆனாலும் நாம் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தனி ஒரு சுதந்திரம் அல்லது தன் ஒரு மனிதனுக்குள் மாற்றம் ஏற்படணும்னா அவன் தனி மனிதனாக இருக்கணும். அப்போ தான் அவனுக்குள்ள சுதந்திர அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஞானம் என்பதும் அந்த முக்தி என்பதும் தனி மனிதனுக்கு தான் இருக்கணும். ஆனால் அவனுக்குள்ளே எல்லா கர்ம பொருளும் இருக்கிறதுனால அவன் எல்லாம் சேர்ந்த கூட்டாக இருக்கான். நான் அப்படின்னா ஒரு கூட்டாக கூட்டு கூட்டாகத்தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எல்லா குலத்தவர் கர்மா எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. நம்ம வந்து அந்த கர்மானுடைய எட்டு பரிமாணங்களை பார்த்தோம். அது எல்லாமே நமக்குள்ளே இருக்கும்போது நமக்குள்ளே எந்த ஒரு மாற்றமும் வராது, நமக்கு அந்த ஞானங்கிறதும் கிடைக்காது. அப்போ நாம் ஒரு தனிப்பட்ட மனிதன் ஆகணும்னா அந்த கர்மாவெல்லாம் நம்மள்கிட்ட இருந்து நம்ம அதை நீங்கணும், அது நம்ம நம்மள்கிட்ட, சரிங்களா. அதில் இந்த இதில் வந்து மரபணு கர்மாவை விட்டு நாம் இடைவெளி விட்டு இருக்கக்கூடிய அதுக்கு என்னென்ன வழிகள், டெக்னிக்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த இதில் சொல்கிறாங்க. அப்போ இது வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய இந்த சடங்குகள் செய்கிறாங்களே இறந்த பிறகு ஒவ்வொரு அவங்கவுங்க குலத்தார்கள் குடும்பத்தார் பண்ணக்கூடிய அதுவும் வந்து இந்த காரணத்துக்காக தான். அவங்கள்ட்ட இருந்து நாம் ஒரு டிட்டாச்சாக இருக்கிறதுக்கு, அவங்களுடைய இந்த கர்ம பொருள் அல்லது ஞாபகங்கள்ல இருந்து அந்த தாக்கத்திலேருந்து நாம் வந்து கொஞ்சம் இடைவெளியை விடுறதுக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம வந்து அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இதுக்காகத்தான் இந்த என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சக்தி ஊட்டப்பட்ட தெய்வ உருவங்கள், குலதெய்வ வழிபாடு இருக்கு இல்லையா, அதுவுமே அதுக்கு தான். இப்போ அங்கே போய் நம்ம வழிபாடுகள், அதுக்கு வேண்டிய பூஜை முறைகள் என்ன நம்ம செய்யணுமோ அதுக்கு பூரா நம்ம செய்யும்போது நம்முடைய குலத்தாருக்கு அது நன்மையாக அந்த வழிபாட்டினுடைய நன்மையும் நமக்கு வரும். அந்த மரபணுலேருந்து நாம் கொஞ்சம் இடைவெளி விட நமக்கு அது உதவியாக இருக்கும். மூணாவது சில யோக பயிற்சிகள் மூலம் இது வந்து செய்கிறாங்க. அதாவது அந்த மரபணு அந்த ஞாபகங்கள்லேருந்து நம்ம கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்கிறதுக்கு ஒரு நூறு பேரை செலக்ட் பண்ணி அதில் ஒரு பத்து பேருக்கு அவங்க வந்து ஒரு யோக பயிற்சி அவங்க வந்து கொடுக்கும்போது இந்த பத்து பேருடைய இந்த பயிற்சியினுடைய பலன் நூறு பேருக்கும். ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரே மரபணு கொண்டவங்களாக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பலன் வந்து கிடைக்குது, சரிங்களா. அப்போ யோக பயிற்சி மூலமும் அது வந்து நடக்குது. அப்புறம் வந்து என்ன அப்படின்னா தீட்சை கொடுக்கறது. இப்போ தீட்சை அப்படிங்கிறது சக்தி உடலை தொட்டும் அது அதுலேயும் கொடுக்குறாங்க. சிலர் வந்து ஆகாச உடலில் வந்து ஒருவரை தொட்டும் அந்த அந்த தொடும்போதும் அல்லது அந்த ஒரு தீட்சையை கொடுக்கும்போதும் அந்த அதனுடைய பயன்கள் வந்து அந்த சேம் அந்த மரபணுக்கள் பெற்றிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அதனுடைய ஒரு தாக்கமோ அல்லது அதனுடைய பலனும் போய் கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அப்போ இதில் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கர்மாவையும் நம்மள்ட்ட இருந்து நாம் வந்து நீக்கணும். சரிங்களா? தனியாக ஒரு மனிதனாக ஆகணும். அப்போந்தான் நமக்குள்ளே எந்த ஒரு மாற்றமும் வரும். தனி மனித சுதந்திரம், அது மட்டும் இல்லாமல் தனி மனித முக்தி, ஞானம் எல்லாமே தனி மனிதனுக்கு மட்டும்தான், கூட்டாக உள்ளவங்களுக்கு கிடையாது. இப்போ தியானம் அப்படிங்கிறதே தனி மனிதன் செய்ய வேண்டியது தான், ஒருத்தருக்காக இன்னொருத்தர் பண்ண முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான். அப்போ இதில் மரபணு கர்மாவை நாம் எப்படி அதிலிருந்து இடைவெளி விட்டு இருக்கணும் அப்படிங்கிற சில டிப்ஸோ அல்லது வழிமுறைகளோ அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இதில் நாம் என்ன அப்படின்னா, நமக்குன்னு ஒரு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. ஏன்னா என்ன விஷயம் அப்படின்னா, நாமே வந்து நமக்கு நாமே பொறுப்பு ஏற்றுக்கொண்டு நம்முடைய தலைமுறை, அடுத்த தலைமுறைக்கு நாம் வந்து எந்த ஒரு விஷயத்தை நம்ம கடத்தணுங்கிறதுல நமக்கு விழிப்புணர்வு இருக்கணும். ஏன்னா நம்முடைய கர்மா எப்படி நம்ம மூதாதையர் கர்மாவை நாம் சுமந்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி நம்முடைய கர்மாவும் நம்முடைய சந்ததியினருக்கு கடத்தப்படுது. சரிங்களா? அப்போ நாம் வந்து எவ்வளோ மேக்சிமம் அந்த கர்மத்திலேருந்து நாம் ஒரு இடைவெளி விட்டு நாம் இருக்கும்போது தான் நம்முடைய சந்ததியினருக்கு அது வந்து குறைவாக அது கடத்தப்படும். சரிங்களா? அப்போ அதில் நமக்கு ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது நமக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம மரபணு ஞாபகம் வந்து நம்முடைய எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாத அளவுக்கு நம்முடைய நிலையை நாம் உயர்த்தி கொள்ளணும் அப்படிங்கிறக்குள்ள இந்த வழிகள் தான் இந்த யோக விஞ்ஞானம் நமக்கு கொடுக்குது. Okay masters, yes masters. அப்போ இதில் வந்து நம்ம மரபணு ஞாபகத்திலேருந்து எப்படி இடைவெளி விட்டு நாம் இருக்கணும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. Okay masters, thank you masters.